இன்னைக்கு நம்ம சூட் செட்ஸ் பார்க்க போறோம். டார்க் பிளாக்ல வந்து நல்ல டீப் ப்ளூ ஃபிளவர்ஸ். எவ்வளவு அழகா இருக்கு இந்த துப்பட்டா. இந்த கலர் வேற இப்ப ரொம்ப ட்ரெண்டிங். நிறைய பேர் விரும்பி இந்த கலர் வேணும்னு கேக்குறாங்க. இதுக்கு எல்லோ கலர் போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா கான்ட்ராஸ்ட் இருக்கும். அது ரொம்ப கிராண்டா இருக்கு இந்த துப்பட்டா பார்த்தா. சூரியகாந்தி பூ விரிஞ்சு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த கொடிமலர் ஜாங்லா மாதிரி பேட்டர்ன் இருக்கு. இது வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் கலர். அழகா பார்ட்டி ஈவினிங் வெக்கேஷனுக்குலாம் கூட போட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். என்ன அழகா பிரைட்டா இருக்கு பாருங்க இந்த கலரு. ட்ரீ மாதிரி இருக்கு. அவ்வளவு அழகான டாப்பு. இந்த டாப் பாருங்க, அழகான பூக்கள், ரொம்ப அழகான துப்பட்டா. இதெல்லாம் ஜுவல் டோன் சொல்லுவாங்க. ஸ்லீவ்லெஸ் பேட்டர்ன் போட்டீங்கன்னா கூட ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கும். துப்பட்டால ஃபுல்லா நல்ல ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ். இந்த கலெக்ஷன்ல இது வந்து ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட். வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு நம்ம அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல இது வரைக்கும் நம்ம போன வாரம் ஃபுல்லா புடவைகள் தான் பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம சூட் செட்ஸ் பார்க்க போறோம். சூட் செட்ஸ் நான் ஏன் சொல்றேன்னா, இதெல்லாம் 2 piece top and dupatta. Bottom இருந்தால் தான் அது சல்வார் சூட் செட்டுங்கிறது. இது ரொம்ப ஸ்பெஷல் சூட் செட். இதெல்லாம் Vanaspati printed modal silk suit sets. Vanaspati பிரிண்டட்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு வனஸ்பதிங்கிறது ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு. இது இங்கிலீஷ்ல தான் பிளான்ட் கிங்டம். இந்த பிரிண்டிங் வந்து இது செய்யற டைஸ் எல்லாமே வெஜிடபிள் டைஸ், இண்டிகோ, மேடர், மாதுளை, மஞ்சள், இந்த மாதிரி எல்லா நேச்சுரல் ப்ராடக்ட்ஸை வச்சு இந்த டைஸை செய்வாங்க. அது மட்டும் இல்லை, இது நேச்சுரல் ப்ராடக்ட்ஸை செய்யறதுங்கிறதால இது வந்து பர்ஃபெக்டா உட்காராது. கொஞ்சம் அந்த 3D மாதிரி லுக் இருக்கும் இந்த வனஸ்பதியில. ஸோ ரொம்ப அழகான ரொம்ப வித்தியாசமான பிரிண்ட்ஸ். வனஸ்பதியில இந்த ஃபெஸ்டிவலுக்காக ஸ்பெஷலா மொடால் சில்க்ல நாங்கள் ஒரு கலெக்ஷன் தர வச்சிருக்கோம். மொடாலுங்கிறது என்னன்னு தெரியாதவங்களுக்கு, மொடாலுங்கிறது வந்து ஒரு மேனுஃபேக்சர்ட் ஃபேப்ரிக். அதாவது இது சில்க்குன்னு சொல்றோமே ஒழிய இது பட்டுப்பூச்சி வச்சு செய்யறது இல்லை. மொடாலுங்கிறது இந்த பீச் வுட்டு நீங்க பார்த்துருப்பீங்க, சேர்ஸ் எல்லாம் ஒரு லைட் க்ரீம் கலர்ல இருக்கும். அந்த மரத்தோட பல்ப்ல செய்யற துணி. இது ரொம்ப கண்டெம்பரரி ஃபேப்ரிக், ஃபிகர் ஹக்கிங்கா ரொம்ப அழகா சூப்பரா அந்த ஃப்ளோ இருக்கும். குரூவல்டி ஃப்ரீ ஃபேப்ரிக், அதாவது மிருகவதை இல்லாத துணிங்கிறதால எல்லா இடத்துலயும் இந்த ஹை ஃபேஷன் ரேம்ப் வாக் பாரிஸ்ல எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த மொடால நிறைய யூஸ் பண்றாங்க. வாங்க நம்ம நேரா சல்வார் சூட் செட்டை பார்ப்போம். நம்ம முதல்ல பார்க்க போற சூட் செட் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு dark blue and red modal silk suit set. Top பாத்தீங்கன்னா நல்ல dark blue, black and dark blue indigo. அதுக்கு கான்ட்ராஸ்டா துப்பட்டா பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான அந்த டீப் மேடர் ரெட்டோட கலரு. ரெண்டுமே இது பாருங்க, மொடால் நான் சொன்ன ஃபேப்ரிக் பாருங்க, பட்டு மாதிரி எவ்வளவு ஸ்மூத்தா கிரேப் சில்க் மாதிரி ரொம்ப அழகா இருக்கு இந்த ஃபேப்ரிக். இதுல பாருங்க வனஸ்பதி நான் சொன்னேன் இல்லையா, அந்த பிரிண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா எல்லாம் நேச்சுரல் டைஸ்ல செஞ்ச பிரிண்ட். இது இருங்க, இது நம்ம வந்து நான் பிரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு டாப் துப்பட்டா ரெண்டையுமே. ஸோ நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போகிறது டாப்பு. டாப் பாத்தீங்கன்னா அது நல்ல இந்த டார்க் பிளாக்ல வந்து நல்ல டீப் ப்ளூ ஃப்ளவர்ஸ். அந்த பூ பாருங்க, பெரிய பூக்கள், சின்ன பூக்கள், விதவிதமான பூக்கள். நடுவில் வேற பாத்தீங்கன்னா அந்த ரெட் கலர் லைனிங்கும் ஒயிட் கலர் பார்டர் வருது பூக்கு. ஸோ ரொம்ப அழகா இருக்கு இந்த பூ. இதுங்க அடுத்து நம்ம துப்பட்டா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த துப்பட்டா பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு இந்த துப்பட்டா. இந்த மேடர் ரெட் வந்து ரொம்ப அழகா இருக்கு. இந்த மொடால பிரிண்ட் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து இந்த ஃபேப்ரிக் வந்து நம்ம காட்டன் பட்டு மாதிரி நிறைய உரியாது. ஸோ ரொம்ப கஷ்டம், ரொம்ப நுணுக்கமா ரொம்ப சிரமப்பட்டு வேலை செஞ்சுதான் இந்த பிரிண்ட்ஸ் எல்லாம் செய்யறாங்க. இது பாருங்க, இந்த பார்டர் ரெண்டு பக்கம் இருக்கு துப்பட்டாக்கு. துப்பட்டால கீழே இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்களும் பல்லா சொல்லுவாங்க, இந்த முந்தான மாதிரி இருக்கிறது. அதுல பெரிய பெரிய பூக்கள். இதுங்க லுக் எப்படி இருக்குன்னு நான் இந்த துப்பட்டாவை மேலே போட்டு காமிக்கிறேன். பாருங்க, என்ன அழகா இருக்கு இந்த துப்பட்டா. ஸோ டாப் இப்படி இருக்கும், துப்பட்டா இருக்கும். நீங்க இது வந்து மேட்சிங் பேண்ட்டு, பிளாக் பேண்ட் எது வேணாலும் போட்டுக்கலாம். பண்டிகை சீசனுக்கு நம்ம சல்வார் சூட் செட்டு ரொம்ப ட்ரெஸ்ஸியாக கேட்குறோம், வெளியில போடுற மாதிரி அவ்வளோ அழகா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு இந்த Vanaspathi printed modal silk salwar suit set. இதோட ப்ரைஸ் வந்து 4780 rupees. நம்ம அடுத்து பார்க்க போற Vanaspathi printed modal silk suit set பார்த்தீங்கன்னா, இது ஒரு அழகான லாவெண்டர் வயலட் கலர், ரொம்ப பியூட்டிஃபுல். இந்த கலர் வேற இப்போ ரொம்ப ட்ரெண்டிங், நிறைய பேர் விரும்பி இந்த கலர் வேணும்னு கேட்குறாங்க கஸ்டமர்ஸ் எல்லாமே. அதோட நல்ல எல்லோ கலர் மஞ்சள் போட்டிருக்காங்க பாருங்க. பெரிய பூக்கள், இந்த பூக்கள்லேயே ரெண்டு விதமான பூக்கள் இருக்கு பாருங்க. இதுங்க இதை நான் பிரிச்சு காமிச்சாலும் தெரியும் இருக்கும், நான் பிரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த டாப் பாத்தீங்கன்னா, இந்த டாப்போட பேஸ் வந்து இந்த லைட் வயலட் இருக்கு, அந்த டார்க் வயலட்ல பூக்கள், ரெண்டு விதமான பூக்கள் இருக்கு. ஒன்னு வெறும் வயலட், நடுவுல மட்டும் மஞ்சள். இன்னொன்னு பாத்தீங்கன்னா வெளியில எல்லாம் மஞ்சள்ல பொடி பொடியா இருக்கு. இதுக்கு நடுவுல இலைகள் வேற. ரொம்ப நிறைய வேலைப்பாடு. அப்படின்னா ஒரு ஒரு பிரிண்ட்டுக்கும் ஒரு பிளாக்கு மொடால காய வேற வைக்கணும். இது வந்து கொஞ்சம் நேரம் வச்சு காய வைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் விடணும். இதுங்க இப்ப நம்ம துப்பட்டாவையும் பார்க்கலாம். இந்த ஃப்ளோரல் டாப்புக்கு பாத்தீங்கன்னா இந்த துப்பட்டா வந்து வரி வரியா லைன்ஸ் இருக்கு. அழகான பூக்களும் வங்கி வங்கியா டிசைன் ஜிக்ஸாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு பார்டர் வேற இருக்கு இந்த துப்பட்டால. பார்டர்ல பாருங்க, அப்படி இந்த செமி சர்க்கிள் மாதிரி ரொம்ப அழகா ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கீழே துப்பட்டாலும் பெரிய பல்லா இருக்கு. டாப்ல இருக்கு இல்லையா அந்த லைட் வயலட் மேல பெரிய பூக்கள். இதுங்க இதையும் நான் ட்ரே பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இது போட்டால் வந்து இந்த லாவெண்டரும் இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு நீங்கள் பாட்டம் வேணும்னா நீங்கள் வந்து பலாசோ பேண்ட்ஸோ லெக்கிங்ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இதுக்கு எல்லோ கலர் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக கான்ட்ராஸ்ட் இருக்கும். எந்த அக்கேஷன், ஒரு பார்ட்டிக்கோ ஒரு அக்கேஷனுக்கோ போட்டால் கூட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கும். இந்த அழகான lavender colour Vanaspathi printed modal silk suit செட்டோட ப்ரைஸ் வந்து 4780 rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற சூட் செட் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம பார்த்தது ரெண்டுமே கொஞ்சம் ஃப்ளோரல் பேட்டர்ன். இது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல் ஜாமெட்ரிக் பேட்டர்ன் டாப். அதாவது ரொம்ப கிராண்டா இருக்கு இந்த துப்பட்டா பார்த்தா. இது வந்து ஒரு மேடர் ரெட்டும் பிளாக்கும் இருக்கு துப்பட்டா. இதுங்க ஒன் பை ஒன் நான் திறந்து காமிக்கிறேன். இது உங்களுக்கு டாப் பாருங்க, என்ன அழகா இருக்கு இந்த டாப். அதாவது இந்த பிளாக்ல ரெட்டும் ஒயிட்டும் செக்ஸ் அண்ட் ஸ்ட்ரைப்ஸ் ரொம்ப அழகா கேப் கொடுத்து கேப் கொடுத்து செஞ்சிருக்காங்க. அதாவது இது ஒரு பாரம்பரிய கலை இந்த வனஸ்பதி பிரிண்ட்டுங்கிறது. ஆனா அதுல பாருங்க எவ்வளவு மாடர்னா ஒரு டிசைன் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இதுல வந்து என்ன ஸ்பெஷல்னா இதுல பாருங்க ஒரு அழகா ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டரை வந்து நீங்க டாப்போட எண்ட்லயோ இல்லைன்னா ஸ்லீவ்லயோ இல்லை நெக் பேட்டர்னுக்கோ கொடுத்தா கூட ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். வாங்க நம்ம துப்பட்டா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க என்ன அழகான பியூட்டிஃபுல் துப்பட்டா. அந்த மேடர் ரெட்ல ஒரு டீப் ரெட்டு, அதுல வந்து விதவிதமான பூக்கள், சூரியகாந்தி பூ விரிஞ்சிருக்கு, கருப்புல இலைகள், எவ்வளவு நுணுக்கமான பிளாக்ஸ். இந்த துப்பட்டாக்கு அழகான பார்டர் இருக்கு, பார்டர்லயும் பூக்கள். அது மட்டும் இல்ல பல்லா வந்து பிளாக்ல பெரிய பூக்கள். ஸோ இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட் பல்லா தான். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு உடுத்தி காமிச்சா தெரியும்.
பாருங்க, இந்த பிளாக் டாப்போட இந்த துப்பட்டா வந்து எவ்வளோ சூப்பரான கான்ட்ராஸ்ட், ரொம்ப ரிச் லுக் இது. இதுல ஜரிகை இல்லை, ஆனால் அந்த மொடால் சில்க் வந்து அந்த ஃபீலே பாடியில அவ்வளோ சாஃப்டா அவ்வளோ அழகா இருக்கு. யங்ஸ்டர்ஸ்லேருந்து ஓல்ட் பீப்புள் வரைக்கும் யார் வேணாலும் போடலாம், அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. இந்த ஸ்டோருக்கு வந்து Vanaspathi modal silk suit set collection கேட்டீங்கன்னா அவங்க காமிப்பாங்க. நீங்க இதை பார்த்து ட்ரை பண்ணி வாங்கலாம். சில சமயம் கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க, சரி ரொம்ப அழகா இருக்கு, ஆனால் நாங்கள் எங்கே தைக்க கொடுக்கறதுன்னு. அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை. அவிஷால எங்கள் ஸ்டோரில் டிசைனர் ஒருத்தங்க இருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்து இந்த ப்ராடக்ட்டை வாங்குனீங்கன்னா, இந்த சூட் செட்டை எங்கள் ஸ்டோரில் வாங்குனீங்கன்னா எங்கள் டிசைனரே உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ என்ன விதமான டிசைன்ஸ் உங்கள் மெஷர்மெண்ட்ஸ்லாம் எடுத்துட்டு ஒரு வீக் 10 டேஸ்க்குள்ளே வந்து நீங்கள் ரெடிமேட் ப்ராடக்ட்டை வாங்கிட்டு போயிடலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளிநாட்டில் இருக்கீங்க, இல்லைன்னா வெளியூரில் இருக்கீங்க, நாங்கள் கிட்டத்தட்ட 40 கண்ட்ரீஸ்க்கு குரியர் பண்ணுறோம், இந்தியா ஃபுல்லாக குரியர் பண்ணுறோம். எங்கள் வெப்சைட் avishya.comக்கு வந்து இதை தேடி பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸை ஆன்லைன் வாங்கலாம். நீங்கள் வந்து ஆன்லைன்லையும் டெய்லரிங் பண்ணலாம். ஸோ எங்கள் ஆன்லைன் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு டெய்லரிங் எப்படி கொடுக்கணும், மெஷர்மெண்ட்ஸ் எப்படி கொடுக்கணும், ஸ்டைல்ஸ் எப்படி சூஸ் பண்ணணும் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இது ரெண்டும் வேண்டாம், எனக்கு வாட்ஸ்அப் போதும்னு நினச்சிங்கன்னா எங்கள் அவிஷாவோட வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த நம்பருக்கு இந்த ஸ்கிரீன்ஷாட்டோட வாட்ஸ்அப் பண்ணுங்க. எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற Vanaspathi modal silk suit set பார்த்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் அக்வா கிரீன் கலர். இதுவும் 2 பீஸ் தான். இது பார்த்தீங்கன்னா அந்த டாப்ல வந்து இந்த லைட் கிரீன் மேல இந்த அக்வா கிரீன் அண்ட் மஞ்சள் பூக்கள், துப்பட்டால வந்து பெரிய பெரிய மஞ்சள் பூக்கள். இது பாருங்க, இந்த வனஸ்பதியில வந்து உங்களுக்கு பெர்ஃபெக்டா உட்காராது, கொஞ்சம் அந்த 3D effect இருக்கும் சொன்னீங்களா, இந்த பூக்களை பார்த்தா உங்களுக்கு அது கிட்ட பார்த்தா ரொம்ப அழகா தெரியும். வாங்க, நான் தனியா வந்து டாப் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். வாங்க, இந்த டாப்பை பாருங்க. நான் சொன்ன மாதிரி இந்த லைட் அக்வா கிரீன் பேக்ரவுண்டு, அதுல பாத்தீங்கன்னா அந்த டார்க் கிரீன்ல பூக்கள் பாத்தீங்கன்னா நல்லா விரிஞ்சு இருக்கு, ரொம்ப அழகா. மேல வந்து இலைகள் அந்த டார்க் அக்வா கிரீன், பூக்கள் வந்து மஞ்சள், அதுக்கு நல்லா பிரவுன் பார்டர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கும் பாத்தீங்கன்னா பார்டர்ல ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க, செமி சர்க்கிள் மாதிரி ரெண்டு கலர்ல. இது நீங்க வந்து neck pattern, sleeve edging, button பட்டி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் தைக்கும் போது. இருங்க, நான் இதுக்கும் நான் உங்களுக்கு துப்பட்டா எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இதோட துப்பட்டா பாத்தீங்கன்னா நல்லா டார்க் அக்வா கிரீன், இந்த லைட்டு கான்ட்ராஸ்டா. இதுல பாத்தீங்கன்னா இந்த கொடிமலர் ஜாங்லா மாதிரி பேட்டர்ன் இருக்கு. இந்த பிரவுன்ல கொடிமலர்ல நல்ல மஞ்சள் பூக்கள், பார்டர்ல பாத்தீங்கன்னா நல்லா பிளாக்ல லைட் கிரீன் பூக்கள், கீழேயும் பெரிய பெரிய பூக்கள் இந்த பல்லால. இதுங்க இதையும் நான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மொடால் சில்க் வேற இந்த கலர் நல்லா பிரைட்டா இருக்கு, ரொம்ப அழகா ரொம்ப பிரகாசமா இருக்கு இந்த சூட் செட்டு. இந்த அழகான Vanaspathi printed modal silk suit செட்டோட பிரைஸ் வந்து 4780 rupees. நம்ம அடுத்து பார்க்க போற Vanaspathi printed modal silk suit set பாத்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் கலர், ஆனா பேட்டர்ன் பாத்தீங்கன்னா combination of traditional plus modern. இந்த டாப் முதல்ல காமிக்கிறேன். டாப் பாத்தீங்கன்னா ஃபுல்லா பூக்களா இருக்கு, நல்ல ட்ரெடிஷ்னல் பூக்கள். டாப் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மேடர் ரெட் பேஸ், அது டீப் ரெட்டிஷ் ப்ரௌன் ரொம்ப அழகா இருக்கு. அதுல பியூட்டிஃபுல் இண்டிகோ ஃப்ளவர்ஸ். நார்மலா நம்ம பார்த்தோம்னா டார்க்னா லைட் பிரிண்ட் இருக்கும், லைட்னா டார்க் பிரிண்ட் இருக்கும். ஆனா இது டார்க் மேட்டர் ரெட் மேல டார்க் இண்டிகோ பிரிண்ட். அந்த மாதிரி ரெண்டு டார்க் வச்சு இவ்வளோ அழகான லுக் கொண்டு வந்திருக்காங்கன்னா நம்ம ஆர்டிஸ்ட்ஸ் எல்லாம் ரொம்ப திறமை வாய்ந்தவர்கள். அதனால இவ்வளோ ஒர்க் பண்ணி இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கொண்டு வர முடியுது. வாங்க, இது துப்பட்டா எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த துப்பட்டா பாருங்க, இது எவ்வளோ வித்தியாசமா இருக்கு. இதாவது இது டாப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே பூக்கள், அதுக்கு நல்ல ஜாமெட்ரிக் துப்பட்டா. பார்த்தா இந்த ஆத்தங்குடி டைல்ஸ் மாதிரி இருக்கு. அவ்வளோ வித்தியாசமா செக்ஸு, ஜிக்ஸாக்கு, சர்க்கிள், அதுக்குள்ள பூக்கள், ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு. அப்போ ஒரு ஒரு பிளாக்கையும் சாயத்துல தோச்சு இது மாதிரி பிரிண்ட் அடிக்கிறாங்க. அதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்திருக்கும். ஒரு ஒரு கலருக்கும் இன்னொரு கலருக்கும் நடுவில் காய வைக்கணும். ரொம்ப சிரமப்பட்டு திறமையோடு செஞ்ச வேலை இதுங்க. இதையும் நான் உங்களுக்கு ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, லுக் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த டாப்பும் துப்பட்டாவும் ஒன்றா போட்டால் ரொம்ப கிராண்ட், ரொம்ப டார்க் கலர்ஸ், அழகாக பார்ட்டி ஈவினிங் வெக்கேஷனுக்குலாம் கூட போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பார்டர் பாருங்கள், இந்த துப்பட்டாவில் இருக்க பார்டரும் பல்லாவும், அதாவது பாடி ஃபுல்லாக ஜாமெட்ரிக்கு அந்த பார்டரும் பல்லாவும் கான்ட்ராஸ்ட் பூக்கள் கொடுத்து ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த beautiful Vanaspati printed modal silk suit செட்டோட ப்ரைஸ் வந்து 4780 rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற சூட் செட்டும் ஒரு ஃப்ளோரல் அண்ட் ஜாமெட்ரிக் காம்பினேஷன். ஆனால் நம்ம முன்ன பார்த்தது வந்து ஒரு டார்க் மேடர் ரெட்டும் டார்க் இண்டிகோ காம்பினேஷன். இது ஒரு bright happy Barbie pink combination. என்ன அழகா பிரைட்டா இருக்கு பாருங்க இந்த கலரு. இதுங்க நான் ஒன்னொன்னையா உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். டாப் பாருங்க, என்ன அழகா இருக்கு இந்த பூக்கள். பேஸ் வந்து லைட் பிங்க், பூக்கள் வந்து டார்க் பார்பி பிங்க். அதுல நல்ல மஞ்சள்ல மேல லைனிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதுல ஒரு பார்டரும் இருக்கு. இந்த பார்டர் பாத்தீங்கன்னா சொன்ன மாதிரி ஸ்லீவ் எட்ஜிங், பாட்டம், உங்களுக்கு பட்டியில இல்லாட்டி நெக் லைனிங் யூஸ் பண்றதா கூட உங்க டிசைனர் வந்து ரொம்ப அழகா பண்ணுவாங்க. எங்ககிட்ட தைக்கிறது கொடுத்தாலும் எங்க டிசைனர் உங்களுக்கு நல்லா சஜஸ்ட் பண்ணுவாங்க. இதுங்க நான் உங்களுக்கு துப்பட்டாவும் இது போட்டு காமிக்கிறேங்க. இந்த துப்பட்டா பாருங்க, என்ன அழகா இருக்கு. ஃபுல்லா ஜாமெட்ரிக் துப்பட்டா, அழகான ஷெவ்ரான் பேட்டர்ன், அதாவது வரி வரியா வங்கி வங்கியா இருக்கு. ஒரு மஞ்சளும் ப்ரௌனும் அந்த பிங்க் மேல கீழே வந்து செடிகள், இந்த ட்ரீ ஆஃப் லைஃப் இது கல்பக விருட்சம், அதுதான் கீழே போட்டிருக்காங்க. என்ன அழகா இருக்கு. அதுக்கு நடுவில் இந்த செமி சர்க்கிள் பேட்டர்னும். இதுங்க இதையும் நான் உங்களுக்கு ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, என்ன அழகா இருக்கும். இதை நீங்க தைச்சு போட்டீங்கன்னா இப்படிதான் இருக்கும். டாப் மேல துப்பட்டா. சரி, உங்களுக்கு துப்பட்டா நான் போட மாட்டேன்னா இது ரெண்டு டாப்பாகவும் நீங்க தைச்சுக்கலாம். ரொம்ப விசேஷமா இருக்கும். எங்க கஸ்டமர் சில பேர் இந்த 2 பீஸ் செட்டை வந்து டாப் அண்ட் ஸ்கர்ட் மாதிரி ட்ரெஸ்ஸாகவும் தைச்சிருக்காங்க. இதுவும் நாங்கள் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம் எங்க கஸ்டமர்ஸ்க்கு. ரொம்ப அழகா இருக்கும். இந்த மொடாலோட ஃபீலே ரொம்ப சாஃப்டா, ரொம்ப ஃபிகர் ஹக்கிங்காக, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ உங்களுக்கு ரொம்ப ஸ்லிம்மிங்காக இருக்கும் இந்த மொடால் சில்க் குர்தாஸ்லாம் போட்டிங்கன்னா. அண்ட் இப்போ தீபாவளி ஃபெஸ்டிவல் வருது, இது பட்டு மாதிரி நல்லா தக தக்கன்னு ஜொலிக்கிறதால ஒரு அக்கேஷனுக்கு போட்டு போனா கூட நல்ல கிராண்டா இருக்கும். இந்த அழகான Vanaspathi printed modal silk suit செட்டோட பிரைஸ் 4780 rupees. நம்ம அடுத்து பார்க்க போற வனஸ்பதி மொடால் சூட் செட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கான்ட்ராஸ்ட் தான். இது கலர் வந்து ரெண்டுமே டாப்பும் துப்பட்டாவும் ரெண்டுமே ஒரே கலர் ஒரே மாதிரி பேட்டர்ன் தான் இருக்கு. இதுக்கு நான் ஒன்று ஒன்றா தனியாக காமிக்கிறேன் உங்களுக்கு. டாப் பாருங்க, நல்லா இந்த பிளாக்ல இண்டிகோ மேடரை வச்சு நல்லா பெரிய பெரிய சர்க்கிள் ரவுண்டு, அந்த ரவுண்டுக்குள்ள பேட்டர்ன் இருக்கு பாருங்க, வரிகள், டாட்ஸு, ரொம்ப அழகா, அதாவது ஸ்ட்ரெயிட் லைன்ஸ், இங்க நெளி நெளியா ஒரு பேட்டர்ன், டாட்ஸ், ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு. இது ஆக்சுவலா ஒரு ஆங்கிள் பாத்தீங்கன்னா ட்ரீ மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகான டாப்பு இதுங்க. இதுக்கு துப்பட்டாவும் எப்படி இருக்கு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. துப்பட்டா பாருங்க, துப்பட்டாவும் அதே பேட்டர்ன்ஸ் தான் இருக்கு மெயின் துப்பட்டால. ஆனா பார்டர்ல வந்து இந்த ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளா வந்து ஒரு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா இந்த பல்லால வந்து இந்த முகல் மான்யூமெண்ட்ஸ், ராஜஸ்தானி பேலசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய ஆர்ச் பார்த்திருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரொம்ப அழகான பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இருங்க, இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். என்ன அழகா இருக்கு பாருங்க இந்த டாப்பும் இந்த துப்பட்டாவும். இதை நீங்க பிளாக் கலர் பேண்டோ இல்லைன்னா ஒரு சில்வர் பேண்டோட போட்டீங்கன்னா கூட ரொம்ப அழகா ரொம்ப கிராண்டா ஃபெஸ்டிவ் லுக் உடனே கொடுத்துரும். அதோட நீங்க சில்வர் ஜுவல்லரி போட்டீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு கூட நீங்க போட்டு போயிடலாம், ரொம்ப கிராண்டா இருக்கும். இந்த மொடாலோட ஸ்பெஷாலிட்டி நான் சொன்ன மாதிரி ரொம்ப சாஃப்ட் ஃபேப்ரிக். இது ரொம்ப ஹை குவாலிட்டி மொடால். உங்களுக்கு ஃபீல் வந்து ரொம்ப அழகா கிரேப் சில்க் மாதிரி இருக்கும். ஸோ யங்ஸ்டர்ஸ் முதல் கொண்டு வயசான வரைக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளா இந்த ஃபேப்ரிக்கை போட முடியும். ட்ரேப் பண்ணி பார்க்கணும், ட்ரை பண்ணி பார்க்கணும். அதாவது நான் சாஃப்ட்னு சொல்றேன் இல்லையா, நீங்க ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 8:30 PM. ஸ்டோருக்கு வந்து பார்த்து நீங்க வச்சு பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு அப்படியே இதை தைச்சு வாங்கணும்னா எங்க ஸ்டோர்ல எங்க டிசைனர் கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க மெஷர்மெண்ட்ஸ் எடுப்பாங்க, ஸ்டைல்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி லுக் உங்களுக்கு பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்டைல்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்க டெய்லரிங் எங்க கொடுத்துட்டு 1 வீக்ல வந்து வாங்கிட்டு போயிடலாம். தீபாவளிக்கு இப்போ நிறைய ஆஃபர்ஸும் இருக்கு. ஸோ நீங்க ஸ்டோருக்கு வந்து இதெல்லாம் பார்த்து பிடிச்ச மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.com போங்க. அங்க போயிட்டு Vanaspathi printed modal silk salwar சூட்ஸ்ன்னு search பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் தெரியும். நீங்க ஆன்லைன் பார்த்து வாங்கலாம். சென்னையில மட்டும் இல்ல, நாங்க இன்டர்நேஷனல் கிட்டத்தட்ட 40 கண்ட்ரி கொரியர் பண்றோம். ஸோ நீங்க எங்க இருந்தாலும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி உடுத்திக்கலாம். நான் அடுத்து காமிக்க போற Vanaspathi printed modal silk suit set பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு ப்ளூ தான். ஆனா இது வந்து ஒரு லைட்டர் ப்ளூ, ப்ளூவும் மஞ்சள் காம்பினேஷன். இதுவும் வந்து ஃப்ளோரல் அண்ட் ஜாமெட்ரிக் கான்ட்ராஸ்ட். இதுங்க ஒண்ணுன்னா டாப்பையும் நம்ம துப்பட்டாவையும் பார்ப்போம். இந்த டாப் பாருங்க, அழகான பூக்கள், அதாவது லைட் ப்ளூ பேஸ்ல கொஞ்சம் பிரைட்டர் ப்ளூ பூக்கள். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சஃபயர் ப்ளூ, இந்த ப்ளூ பூக்கள். அதுல வந்து மஞ்சள் இலையில கொடுத்துருக்காங்க. விதவிதமான சைஸ்ல பூக்கள், பெரிய பூக்கள், பெரிய இதழோட ரவுண்டா சூரியகாந்தி மாதிரி ஒரு பூ, சின்ன பூ, முக்குகள். அதாவது இந்த பிளாக்ஸ்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டட் பிளாக்ஸ், நிறைய மோட்டிவ் இருக்கு. எவ்வளவு நேரம் ஆயிருக்கும் பாருங்க. ஏன்னா ஒரு ஒரு பிளாக்கையும் ஒரு ஃபுல் ரவுண்ட் போட்டுட்டு அப்புறம் தான் அடுத்த பிளாக் ஆரம்பிக்கணும். ரொம்ப வந்து சிரமப்பட்டு ரொம்ப நுணுக்கமான வேலை செஞ்சிருக்காங்க. வாங்க இதுவும் துப்பட்டா எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். துப்பட்டா வந்து நம்ம முன்னொன்னு பார்த்தோம், அதே மாதிரி வரி வரியா வங்கி வங்கியா இருக்கு. நல்ல பிரைட் எல்லோ பேண்ட்ஸ் இந்த ப்ளூ மேல, அதுக்கு மேல பிளாக் பேண்ட்ஸும், பார்டர் பாத்தீங்கன்னா பூக்கள், அதே மாதிரி பல்லாலையும் பெரிய பெரிய பூக்கள். ரொம்ப அழகான துப்பட்டா. அதுவும் இந்த லைட் ப்ளூ பேஸ் டாப்புக்கு துப்பட்டா வந்து நல்ல பியூட்டிஃபுல் சஃபயர் ப்ளூ கான்ட்ராஸ்ட். இதுங்க இதையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
பாருங்க, லுக் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ட்ரேப் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த லைட் ப்ளூ கான்ட்ராஸ்ட்டுக்கு இந்த சஃபயர் ப்ளூ துப்பட்டா வந்து ரொம்ப பிரைட்னஸ் கொடுக்குது. இது ஒரு beautiful jewel tone Vanaspati printed modal silk suit set. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4780 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போகிற சூட் செட் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து சிமிலர் கான்ட்ராஸ்ட் ரொம்ப இல்லை. இது வந்து டாப் அண்ட் துப்பட்டா ரெண்டுத்துலேயுமே வெர்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும். நான் இப்போ காமிக்கிறது ஹரிசான்டல் ஸ்ட்ரைப்ஸ், ஆனால் இது நீங்கள் தைக்கும் போது இது வெர்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும். அந்த ஸ்ட்ரைப்ஸ்குள்ள பூக்கள் வாங்க தனித்தனியாக பார்ப்போம் ரெண்டுத்தையும். பாருங்க, டாப் இப்படி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஃபுல் ஸ்லீவ் ஸ்லீவ்லெஸ் பேட்டர்ன் போட்டிங்கன்னா கூட ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வெர்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸுங்கிறதால இது ஸ்லீவ்லெஸ் லுக்கெல்லாம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இல்லைனா ஷார்ட் ஸ்லீவ் போட்டுக்கலாம், இல்லைனா ஃபுல் ஸ்லீவ் உங்களுக்கு பிடிக்கும்னா அது கூட ரொம்ப அழகாக இருக்கும். இதுங்க இது துப்பட்டாவோட எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். வாவ், இந்த துப்பட்டா பாருங்க. இந்த பாடி பாத்தீங்கன்னா ரொம்ப டார்க் ப்ரௌன்ல பொடிசு பொடிசா பூக்கள். அந்த கிரீன்ல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பூக்கள், பெரிய பல்லா, ரொம்ப அழகா இருக்குதுங்க. இதையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். லுக் பாருங்க என்ன சூப்பரா இருக்கு. இது ப்ரௌனுங்கிறதால இது ஒரு கோல்ட் டோன் பேண்டோட போட்டீங்கன்னா ரொம்ப கிராண்டா இருக்கும். இது ஈஸியா நீங்க ஒரு அக்கேஷன், ஒரு வெட்டிங், ஒரு பார்ட்டிக்கு போட்டீங்கன்னா நீங்க தான் ரொம்ப ஸ்டாண்ட் அவுட்டா இருப்பீங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஃபீலும் நான் சொன்ன மாதிரி ரொம்ப சாஃப்டா இருக்கு. இந்த beautiful Vanaspati printed modal silk சூட்ஸோட price வந்து 4780 ருபீஸ். நம்ம இந்த கலெக்ஷன்ல பார்க்க போற கடைசி சூட் செட் பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு ப்ளூ. இது ஒரு வேற வித்தியாசமான ப்ளூ. இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆனந்தா ப்ளூ மாதிரி இருக்கு. இந்த டாப்ல ஜாமெட்ரிக்கு, துப்பட்டால ஃபுல்லா நல்ல ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ். வாங்க தனித்தனியா பார்ப்போம் நம்ம. இந்த டாப் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ட்ரையாங்கிள் மோட்டிவ்ஸ். இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. இந்த காஞ்சிபுரத்துல அரை மாடம் டிசைன் வரும் பாத்திருக்கீங்களா, அந்த மாதிரி இருக்கு இது. அதாவது ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ஒருவேளை வந்து தமிழ்நாட்டுல இருக்க மோட்டிவ்ஸ் வந்து பனாரசி மோட்டிவ் கூட வித்தியாசமா இருந்திருக்கலாம். ஆனா இப்ப கலைஞர்கள் எல்லாம் டிவி பாக்குறாங்க, அவங்களும் அதே ஹாலிவுட் சினிமா, கோலிவுட் சினிமா, பாலிவுட்லாம் பாக்குறாங்க. அதனால நிறைய வந்து மோட்டிவ்ஸ் வந்து சவுத்தோட மோட்டிவ்ஸ் நார்த்ல ரொம்ப ட்ரூ நேஷனல் இன்டெகிரேஷன் தான். இது பாத்தீங்கன்னா இந்த அரை மாடம் மாதிரி மோட்டிவ்ஸ். இதுக்கு அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் நீங்க வந்து பட்டிலேயோ ஸ்லீவ் எட்ஜிங்லேயோ யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க இதுவும் நான் உங்களுக்கு துப்பட்டா எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். Beautiful dark blue floral dupatta. இதுல பெரிய பெரிய பூக்கள், கீழே பார்த்தீங்கன்னா வந்து நல்ல பெரிய ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் நிறைய ஒர்க் இருந்தது பாடியில. இது வந்து மினிமல் லுக். எனக்கு மொடால் சில்க் பிடிக்கும், வனஸ்பதி பிடிக்கும், ஆனா எனக்கு மினிமல் லுக் வேணும்னு நீங்க தேடினீங்கன்னா இந்த கலெக்ஷன்ல இது வந்து ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட். இதுங்க இதையும் நம்ம ட்ரே பண்ணி பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. இந்த ட்ரையாங்கிள் டாப்புக்கு இந்த பெரிய ஃப்ளோரல் துப்பட்டா வந்து கான்ட்ராஸ்ட் ரொம்ப அழகா இருக்கு. இதை டார்க் ப்ளூ பாட்டம் இல்லைன்னா ஆனந்தா ப்ளூ பேண்டோட போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப பிரைட்டா இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த கலர் பிரைட்டுங்கிறதால ஒரு மார்னிங் அக்கேஷன் கூட ஒரு சிம்பிள் அக்கேஷனா நீங்க போடலாம், ரொம்ப அழகா இருக்கும். இந்த beautiful Vanaspati printed modal silk சூட்ஸோட price வந்து 4780 ருபீஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை ட்ரை பண்ணி பார்க்கணும், ட்ரை பண்ணி பார்த்து வாங்கணும்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் நம்ம 281 TTK road ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நீங்க ஸ்டோருக்கு வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு ஸ்டிச்சிங்க்கு ஹெல்ப் வேணும், டெய்லரிங் ஹெல்ப் வேணும்னா எங்க ஸ்டோர்ல டிசைனர் இருக்காங்க. அவங்க வந்து மெஷர்மெண்ட்ஸ், டிசைன்ஸ் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க.
நீங்கள் இங்கேயே கொடுத்து உங்கள் சூட் செட்டை ரெடி பண்ணி வாங்கிட்டு போயிடலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.comக்கு வந்து பார்த்து Vanaspati printed modal silk suit sets இந்த கலெக்ஷனை தேடினீங்கன்னா அந்த கலெக்ஷன் இருக்கும். நீங்கள் ஆன்லைன் வந்து பார்த்து வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் தினமும் வீடியோடு வருவோம். Thank you. நான் அவிஷ்யாவில் ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.